உலகெங்கும் உள்ள தமிழ் மக்களுக்கு ஜோதிட சேவையில் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம். தமிழ் உலகின் ஜோதிட ஜோதி Salem online astro TV.
Salem ஜோதிட ஆராய்ச்சியாளர் நலசங்கம் நடத்தும் பதினாலாவது ஜோதிட கருத்தரங்கில் கலந்து கொண்ட அனைத்து ஜோதிட பெருமக்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்கள் தெரிவித்து தெரிவித்துக் கொண்டு அவர்களை வருக வருக என்று இருகர கும்பி வரவேற்று, அடுத்த பேச்சாளராக சேலம் ஜோதிடர் கோமதி மகேஷ்குமார் அம்மா அவர்கள் நாடி முறையில் நமக்கு சில ஜோதிட விதிகளை வந்து சொல்ல போகிறாங்க. போன ட்ரிப்பு மருத்துவத்தை பற்றி அவங்களும் சொன்னாங்க. ஐயாவும் இன்னைக்கு அதை மருத்துவத்தை தான் எடுத்திருக்காரு. இன்னும் நிறையா விஷயங்கள் வந்து நமக்கு சொல்லுவாங்க. நம்ம கோமதி பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னீங்கன்னா, அவங்க இளமை, அதாவது ஷார்ட் ரூட்டில் தான் இப்போ ஜோதிடத்துக்கு அறிமுகம் ஆனாங்க. நாங்களாம் பத்து வருஷம் பழம் தின்னு கொட்டை போட்டோம் அப்படின்னு நாங்கள் சொல்லிக்கிறோம். ஏன்னா பழம் தின்ன கொட்டை கீழே போடாத முழுக போகிற அப்படின்ற மாதிரி நாங்களாம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் செஞ்சு பண்ணோம். அப்படி இருந்து சில நேரத்தில் எங்களுக்கு ஆணைக்கு அடி சறுக்குன்ன மாதிரி அடி சறுக்கும் அப்பப்ப.
ஒரு டெஸ்ட்ல செஞ்சு வச்சிருந்தோமா இவங்களை விட.
ஆமா, ஒரு சறுக்கும் அப்படியே. எங்களுக்கு பின்னாடி வந்து ஜோதிடத்துல ஒரு முத்திரை குதிச்சா குத்திருக்காங்க அப்படின்னீங்கன்னா அதுக்கு தகுந்த அவங்களுடைய பயிற்சி முயற்சி, அதுக்கு தகுந்த ஆசான் அவங்களுக்கு கிடைச்சதுனால அவங்க வந்து நிறையா வாழ்க்கையில வெற்றி அடைகிறாங்க, நிறைய பலன் சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, நிறையா ஜோதிட கருத்தரங்களையும் நாடி விதிகளை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம சங்கம் அப்படி இருக்கு இல்லைங்களா, மகளிர் சங்கம், இது மாதிரி ஜோதி சங்கத்தில் பெரிய பெரிய சங்கத்தெல்லாம் வந்து ஆன்லைன் மீட்டிங் இதெல்லாம் நிறைய சுப அவங்க பேச்சுக்கு நிறைய பேர் அடிமை அப்படின்ற மாதிரி ஒரு இதில் கொண்டு வந்துட்டாங்க. எனக்கெல்லாம் போறாமையா இருக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா ஏன்னா எனக்கு ஆமா எனக்கு பின்னாடி வந்து என் தங்கச்சி இப்படி வராங்களே அப்படின்றது கூட சொல்லலாம். ஒரு சிறப்பான ஒரு ஜோதிடர். அவங்க நாடி முறையை பத்தி இப்ப நமக்கு சிறப்புரையாற்ற வராங்க. அவர்களை வருக வருக என்று வரவேற்று வரவேற்கிறோம் நம்ம ஜோதிட சார்பாக. வாங்க.
ஓம் குருவே போற்றி. சேலம் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் நடத்தும் மாதாந்திர சிறப்பு கருத்தரங்கத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் ஆசான்களுக்கும் எங்கள் ஆசிரியர் உயர்திரு விஜயன் ஐயா அவர்களுக்கும் தலைவர் ஐயா, செயலாளர் ஐயா, பொருளாளர் ஐயா அனைவருக்குமே முதல் சிரம் தாழ்ந்த வணக்கம் மற்றும் நன்றிகள். நம்ம வந்து பார்த்திங்களா சுகர் நாடி முறையை தான் நம்ம வலுவாக எடுத்து ஜாதகம் பார்க்கறது, பலன் சொல்கிறது, சொல்லி கொடுக்கறது, வகுப்பு எடுக்கிறது, ஆன்லைனில் எல்லாமே. நம்ம சுகர் நாடி முறை என்ன சொல்லுது அப்படின்னமா, ஒரு கிரகம் எந்த அளவுக்கு வலிமையோடு இருந்துச்சுன்னா அது என்ன பலனை கொடுக்குது, வலிமை குறைவா இருந்துச்சுன்னா என்ன, எதை சார்ந்து அந்த ஜாதகருக்கு ஒரு தடை தாமதத்தை கொடுக்குது அப்படிங்கிறதா ஒரு ஆய்வு நம்ம ஜாதகம். நான் போர்டில் போட்டிருக்கேன், இது ஆண் ஜாதகம். நான் ஒரு முறை வாசிச்சு காமிக்கிறேன் பாருங்க. பதினாறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு பதினொன்னு இருபது பிஎம். லக்னம் ரிஷப லக்னம். லக்னத்துல கேது பகவான் இருக்காரு, கடகத்துல மாந்தி இருக்காரு, சிம்மத்துல சுக்கிரன். லக்னத்துக்கு அஞ்சுல சூரியன், சந்திரன், குரு, புதன், செவ்வாய், அஞ்சு கிரகம் இருக்கு. லக்னத்துக்கு ஏழுல ராகு இருக்காரு, லக்னத்துக்கு பத்துல சனி பகவான் இருக்காரு. நவ ராசியில் உள்ள கிரகம். இதை சுத்தி நவாம்சத்துல கிரகம் போட்டுக்கோங்க. தனியா கட்டம் போட்டு அங்க கிரகம் இருக்கான்னு சிரமப்பட தேவையில்ல. இதை சுத்தி நம்ம கிரகம் போட்டுக்கிட்டோமா ஒரு நொடியில ஒரு கிரகம் யாருடைய கால்ல இருக்கு, அது பலமா இருக்கா பலவீனமா இருக்கு, அவ்வளவுதான் ஜோதிடம். அதை சுத்தி கிரகம் போட்டுக்கோங்க. நவாம்ச லக்னம் சிம்ம லக்னம், லக்னத்திலே குரு இருக்காரு, கன்னியில செவ்வாய் இருக்காரு, துலாம்ல சனி பகவான், மாந்தி, ராகு இருக்காரு, மகரத்துல சூரியன் இருக்காரு, மீனத்துல சந்திரன், மேஷத்துல கேது பகவான், சுக்கிரன், ரிஷபத்துல புதன். நவாம்சத்துல உள்ள கிரகம். இவருக்கு வயசு வந்து பாத்தீங்களா இப்ப பதி முப்பத்தி மூணு நடக்குது. சேலத்தை சேர்ந்தவர். ராகு திசையில சூரியன் புத்தி இப்ப நடக்குது. இந்த வயதோட்டத்துக்கு தானே கேள்வி இருக்கும். திசா புத்தி சார்ந்த கேள்வி பிளஸ் என்ன வயது சார்ந்த எங்களுடைய கேள்விங்கிறத நம்ம எடுத்துடலாம். இந்த ஜாதகர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா ஜாதகம் பார்த்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. எங்கேயுமே பொண்ணு அமையல. பொண்ணு வந்து பாத்தீங்களா எங்கேயுமே அமையல. நம்மளுக்கு திருமணம் அப்படின்னு நம்ம எடுத்தோமா ரெண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, பதினோராம் அதிபதி திருமணத்தை நடத்துவார். இது ஒரு விதி. அதில் உள்ள கிரகமும் திருமணத்தை நடத்தி கொடுக்கும் நம்மளுக்கு. ரெண்டு ஏழு பதினொன்னாம் அதிபதியும் திருமணத்தை நடத்துவார். ரெண்டு ஏழு பதினொன்னில் உள்ள கிரகமும் நம்மளுக்கு திருமணத்தை நடத்தி கொடுப்பார் அப்படின்னு நம்ம சுகர் நாடி விதி அழகா புரிஞ்சுக்கலாம். இந்த லக் ரிஷப லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய். ரிஷப லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி செவ்வாய். ஏழாம் அதிபதி நல்லா இருந்தா மட்டும்தான் கல்யாணத்தை நடத்தி வைப்பாருங்க சார். ஏழாம் அதிபதி ஒரு பாதிப்பு அடைஞ்சிட்டாரு அப்படின்னா திருமணம் சார்ந்து தடை தாமதம் வருஷ கணக்குல பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறாங்க. வருஷ கணக்குல நாற்பது வயது நாற்பத்தைந்து வயதுகள் கூட ஆணுக்கும் பெண்ணுக்கும் இன்னும் திருமணம் ஆகாம இருக்குது. ஐம்பது வயசுக்கு மேல கூட வந்து இன்னுமே திருமணம்னா என்ன அப்படிங்கிறதே கூட இல்லாம இருக்கிறாங்க. நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில அடி நம்ம நடைமுறையில பாக்குறோம். ரிஷப லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய். செவ்வாய் எங்க இருக்காரு? லக்னத்துக்கு அஞ்சுல இருக்காரு. லக்னத்துக்கு அஞ்சுல யார் கால்ல இருக்காரு? அவருடைய சுயச்சாரம் பிளஸ் அவருடைய கால்ல தான் இருக்காரு. அப்ப திருமணத்தை செஞ்சிருக்கணும் இல்ல, அவருடைய சுயச்சாரத்துல இருக்காரு.
அவருடைய சுயசார பிளஸ் அவருடைய நட்சத்திரத்தில் தான் இருக்காரு. அப்ப திருமணத்தை செஞ்சிருக்கணும்ல அஞ்சாம் பாவத்துல, செய்யல. ஏன் செய்யல அப்படின்னா அந்த செவ்வாய் முப்பது டிகிரியில் சந்தியில இருக்காரு. அந்த செவ்வாய் முப்பது டிகிரி சந்தியில இருக்காரு. அப்ப ஏழாம் அதிபதி சந்திக்கு போயிட்டாரு. நம்மளுக்கு வந்து பாத்தீங்களா ஏழாம் அதிபதி சந்திக்கு போயிட்டாரா, பலனை கொடுக்க மாட்டார். சரி, ரெண்டாம் அதிபதி நீங்க பாருங்க, திருமணத்தை ஏழாம் அதிபதி நல்லா இருந்தாரா திருமணத்தை பண்ணி வைப்பாரு. அந்த ஆணும் பெண்ணும் சேர்ந்து அன்பா ஆசையா இருந்து ஒரு அந்யூன்யமா ஒரு லவ்வோட இருந்து குடும்பம் நடத்தி குடும்பத்தை ரன் பண்றாங்க. ஆசையா பொண்ணு வேணும் பையன் வேணும்னு பெத்து குடும்பத்தை அபிவிருத்தி செய்யறாங்கல்ல, அது ரெண்டாம் பாவம் ஹெல்ப் பண்ணும். ரெண்டாம் பாவம் நல்லா இருந்தா மட்டும்தான் நம்ம இப்ப சொன்ன காரகம் எல்லாமே இயங்கும். ஏழாம் அதிபதி திருமணத்தை மட்டும்தான் செஞ்சு வைப்பாரு. ரெண்டாம் பாவம் நல்லா இருந்து நல்லா இருந்தா மட்டும்தான் ஆணும் பொண்ணும் சேர்ந்து நடந்து நடத்தி குடும்பத்தை அபிவிருத்தி செஞ்சு குடும்பத்தை நல்ல பொருளாதாரத்துடன் நல்ல ஒரு அன்பா குடும்பத்தை வந்து நல்ல ஒரு கட்டுக்கோப்போட கொண்டாடுவாங்க. ரெண்டாம் அதிபதி புதன், அவரு சந்திரன் கால்ல இருக்காரு. ரெண்டாம் அதிபதி புதன் சந்திரன் கால்ல இருக்காரு. அந்த சந்திரன் யார் கால்ல இருக்காரு? சூரியன் கால்ல இருக்காரு. சூரியன் ஒரு டிகிரியில இருக்காரு. அவரு சந்திக்கு வந்துட்டாரா? அவரு சந்திக்கு வந்துட்டாரா? அடுத்தது பதினோராம் அதிபதி குரு. பதினோராம் அதிபதி குரு. குரு யாருடைய கால்ல இருக்காரு? செவ்வாய் கால்ல தான் இருக்காரு. ஆல்ரெடி செவ்வாய் வந்து முப்பது டிகிரியில் சந்திக்கு வந்துட்டாரா? அப்ப ரெண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி சந்தி, ஏழாம் அதிபதி சந்தி, ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி எல்லாமே சந்தியிலே வந்து உட்காந்துட்டாங்க. சந்திங்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து விரிவா பார்க்கலாம் இந்த வீடியோல. ஒவ்வொரு பாவமே ஒவ்வொரு கிரகமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த கிரக காரகம் வந்து சூரியன் வந்து ஒரு நாளைக்கு முப்பது டிகிரி ஒரு ராசியில பயணம் பண்ணுவாரு இல்லையா? ஜீரோ டிகிரி டு ஒரு டிகிரி, இருபத்தி ஒன்பது டிகிரி டு முப்பது டிகிரி சந்தி, சரிங்களா? அது அந் அவருடைய சொந்த வீடா இருந்தாலும் கூட வந்து பாத்தீங்களா அந்த இடத்துல சந்தின்னு ஒரு அமைப்புல வந்துட்டாரா பலன் கொடுக்கறதுல ரொம்ப தாமதமாகுது. பலனை இல்லைன்னு நம்ம எடுக்க முடியாது. சூரியன் வந்து தினசரி ஒரு நகர்வுல தான் இருப்பாரு இல்லையா? அப்ப அவர் என்ன பலன் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம ஆய்வு செய்யணும். அப்ப இந்த ஜாதகத்துல ரெண்டு ஏழு பதினோராம் அதிபதி நின்ற நட்சத்திர அதிபதி எல்லாமே சந்திக்கு போயிட்டாரு. அது மட்டும் இல்லைங்க சார், நம்மளுக்கு வந்து எந்த லக்னத்திற்குமே கலத்தரக்காரகன் நீசமாக வீடு கன்னிங்க சார். எந்த லக்னத்துக்குமே கலத்தரக்காரகன் தானே திருமணத்தை செஞ்சு வைப்பாரு. சுக்கிரன் தானே ஆணுக்கு பெண்ணுக்கு திருமணத்தை செஞ்சு வைப்பாரு. அவர் வந்து பாத்தீங்களா எந்த லக்னத்துக்குமே அவர் நின்ற நட்சத்திர நட்சத்திராதிபதியா இருந்தாலும் சரி, கலத்தரக்காரகன் நீசமாகும் கன்னி வீட்டுக்கு தொடர்பு வந்துச்சுனாவே திருமணம் அப்படிங்கிறது தாமதம் தாமதம் தாமதம். ஆஹ் கன்னி லக்னம், கன்னி லக்னம் ஏழாம் அதிபதி மீன லக்னம், ஏழாம் அதிபதி புதன். புதன் வந்து எங்க இருந்தாரு? தனுஷுல இருந்தாரு. அவர் நின்ற நட்சத்திராதிபதி சுக்கிரன் கால்ல இருந்தாரு. அப்ப அது ஏழாம் அதிபதியா இருந்தாலும் சரி, ஒண்ணு ஏழா அது வேலை செய்யும், வேலை செய்யும். அப்ப அவருக்கு வந்து நாற்பத்தி எட்டு வயசாகி கூட இன்னும் திருமணம் இல்லை. இந்த ஒரு விஷயமே போதும் நம்மளுக்கு. நிறைய நம்ம அந்த தோஷம் இந்த தோஷம்னால எடுக்கவே தேவையில்ல. அந்த ஏழாம் அதிபதி கலத்திரக்காரங்க நீசமாக வீட்டுக்கு சுக்கிரன் தொடர்பு வந்துட்டாரு, நீசமாயிட்டாரு, அல்லது அவரவர் லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி அந்த நீச தொடர்பு கன்னி வீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னாவே அது தார குற்றம். நீங்க வந்து திருமணம் வந்து ரொம்ப எளிமையெல்லாம் லேசுல நீங்க திருமணம் செய்யவே முடியாதுங்க சார். அதெல்லாம் நம்ம இயலாத காரியம். என்ன பண்ணலாம் எங்களுக்கு அப்படிங்கிறத நம்ம கடைசியில ஒரு விரிவா பார்க்கலாம். இதே மாதிரி பார்த்துக்கலாம். ஒவ்வொரு லக்னத்துக்கும் சந்தியில நம்ம எடுத்தோம் இல்லையா? அப்ப முப்பது டிகிரி. இப்ப மேஷ லக்னம் அப்படின்னா மேஷ லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி, அஞ்சாம் அதிபதி சூரியனா வருவாரா? அஞ்சாம் அதிபதி சூரியன். அந்த இடத்துல சூரியன் ஆட்சி தானேங்க சார்? சிம்ம வீட்டுல சூரியன் ஆட்சி தானே. அந்த சூரியன் வந்து பாத்தீங்கன்னா ஆவணி மாசம் பிறப்பாந்தா சூரியன் அங்க இருப்பாரா? இருப்பாரு. ஆவணி மாதம் முதல் தேதியில பிறந்தாலும் சரி, ஆவணி மாதத்துடைய கடைசி தேதியில பிறந்தாலும் சரி, அது சந்தி தான். இந்த சூரியன் சார்ந்து என்னென்ன காரகம் நம்ம சொல்லுவோம். இப்ப மேஷ லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி புத்திரம் வருமா? புத்திரஸ்தானம், குலதெய்வம். சூரியனுங்கிறது அரசியல், அரசாங்கம், ஆதிக்கம், இது எல்லாமே சூரியன் இல்லையா? அதை சார்ந்து அவங்க அரசியல் எல்லாம் நின்று வின் பண்ணவே முடியாது. சந்தியில உள்ள கிரகம் வந்து பாத்தீங்களா முழுமையான பலனை கொடுக்கறதே கிடையாது. எங்க சொந்தக்காரர் ஒருத்தர் வந்து பாத்தீங்களா மேஷ லக்னம், ஆவணி மாதம் முதல் நாள் பிறப்பு, தமிழ் மாதம் முதல் பிறப்பு. சூரியன் வந்து பாத்தீங்களா ஒரு டிகிரியில இருக்காரு. ஆஹ் பணபலம், படைபலம், அரசியல் பலம் எல்லாமே இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்களா அவரால் ஆஹ் எலெக்ஷன்ல நின்று வின் பண்ணவே முடியல. அஞ்சாம் அதிபதி சூரியன், சூரியனுங்களா கிட்டத்தட்ட திருமணம் முடிஞ்சு ஒரு பதிமூணு வருஷம் கழிச்சுதான் ஒரே ஒரு பையன் பிறந்தான். அந்த சந்தியில நின்னாலும் அவருடைய ஆட்சி வீடு அப்படிங்கறதுனால ஒரே ஒரு ஆண் குழந்தை கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் கழிச்சு, அதுவுமே பல டெஸ்ட் இதெல்லாம் எடுத்துதான் அந்த குழந்தைய தங்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த சந்தியில இருக்கிற கிரகம் வந்து அவ்வளவு ஒரு வேலையை செய்யும். அடுத்து ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி புதன். ரிஷப லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி புதனா, அந்த புதன் வந்து பாத்தீங்களா கன்னியில ஒரு டிகிரியில இருந்தாலும் சரி, ஜீரோ டிகிரி டு ஒரு டிகிரியில இருந்தாலும் சரி, இருபத்தி ஒன்பது டிகிரி டு முப்பது டிகிரியில இருந்தாலும் சரி, முப்பது டிகிரியில இருந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு அது ஐந்தாம் அதிபதியா வரும். பிளஸ் வந்து பாத்தீங்களா பூர்வ புண்ணியம், குலதெய்வ பாக்கியம், பூர்வீக சொத்து, குழந்தை பாக்கியம். நம்ம புதனுக்கு காரகம் என்னென்ன சொல்லுவோம்? பேச்சு, எழுத்து, ஆற்றல், வித்தை, இது எல்லாமே கல்வி சார்ந்து சொல்லுவோம் இல்லையா? இதை சார்ந்து எல்லாமே அந்த ஜாதகருக்கு ஒரு தடையா இருக்கும். நாம அந்த வீட்டுல புதன் ஆட்சி தானே, மூலத்திரிகோண வீடு தானே அப்படின்னு நம்ம எடுப்போம். ஆனா அவர் என்ன டிகிரி வாங்கியிருக்காரு? சந்தியில இருக்காரா? ஜீரோ டிகிரி டு ஒரு டிகிரியில இருக்காரா? இருபத்தி ஒன்பது டிகிரி டு முப்பது டிகிரியில இருக்காரா? இப்படி இருக்கிறப்ப ஏன் நம்ம பலன் கொடுக்கறதெல்லாம் நம்ம ஆய்வுக்கு எடுத்தோமா? இந்த சந்திங்கிறது ரொம்ப நுட்பமா வேலை செய்யும். அடுத்தது மிதுன லக்னம்.
கேட்கலாமா?
மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி சுக்கிரன். மிதுன லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் அந்த வீட்டுல நம்மளுக்கு ஆட்சி தானே. அந்த இடத்துல ஒரு டிகிரியில இருந்தாலும் சரி சுக்கிரன், அதே வீட்டுல இருபத்தி ஒன்பது டிகிரியில சுக்கிரன் இருந்தாலும் சரி, இது அந்த லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதிங்கிறப்ப ஒரு குழந்தை பாதிக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு கலத்தர காரகனா அந்த வீட்டுக்கு அந்த அஞ்சாம் பாவமா இருந்தாலும் நம்மளுக்கு ஒண்ணு அஞ்சு பாவங்கள் நம்மளுக்கு இயக்கும் இல்லையா? நம்மளுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானமும் நம்ம எடுப்போம். அந்த பாவத்துல அந்த சுக்கிரன் இருக்கிறப்ப திருமணம் சார்ந்து ஒரு தடை தாமதம் இருக்கும், அல்லது உடல் சார்ந்த ஏதாவது ஒரு பாதிப்பு அந்த ஜாதகருக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுக்கலாம். அடுத்தது கடக லக்னம். கடக லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி நம்மளுக்கு வந்து செவ்வாயா வருவாரு. அந்த வீட்டுல செவ்வாயுடைய ஆட்சி வீடு தான் அது, இல்ல நம்ம சொல்லல. அதே செவ்வாய் வந்து பாத்தீங்களா நம்மளுக்கு ஒரு டிகிரியில இருந்தாலும் சரி, இருபத்தி ஒன்பது டிகிரியில இருந்தாலும் சரி, எந்த லக்னத்துக்குமே அந்த அந்த அமைப்பு. அந்த செவ்வாய்க்கு உண்டான காரகம் நம்ம என்னென்ன சொல்லுவோம்? உடல், தேகம், தைரியம், வீரியம், துணிச்சல், இரத்த காரகன், நிலம், பூர்வீகம், நம்ம சொத்து பத்து, கோர்ட்டு கேஸ், இது எல்லாமே செவ்வாய் சாரும் நம்மளுக்கு இல்லையா? அந்த காரகம் சார்ந்து அல்லது அந்த உறவு முறை சார்ந்து செவ்வாய்ங்கிறத நம்ம சகோதர காரகம் எடுத்துப்போமா? அந்த சகோதரம் சார்ந்து பிரச்சனை, நிலம், வளம், இது எல்லாமே வந்து பாத்தீங்களா அவங்களுக்கு ஒரு ரிஜிஸ்டர் பண்றப்பயோ அல்லது அளவுகள் சார்ந்து ஏதாவது ஒரு பாதிப்பு அந்த ஜாதகருக்கு கொடுக்கும் அப்படின்னு நம்ம எடுக்கலாம். அடுத்தது சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி குருவா வருவாரு. குருவா வருவாரு. அது குருவுடைய ஆட்சி வீடு தானே. இருந்தாலும் அவர் என்ன டிகிரி வாங்கியிருக்காரு? ஜீரோ டிகிரி டு ஒரு டிகிரியில இருக்காரா, இருபத்தி ஒன்பது டிகிரி டு முப்பது டிகிரியில இருக்காரா, சந்தியில இருக்காரா அப்படிங்கிறப்ப அது குருங்கிறப்ப அந்த ஐந்தாம் அதிபதி சிம்மத்துக்கு புத்தர காரகமும் வரும், குலதெய்வமும் வரும், அதிர்ஷ்டம், அம்மன். அஞ்சாம் பாவத்துல என்னென்ன காரகம் நம்ம சொல்றோமோ அந்த காரகம் சார்ந்து அந்த ஜாதகருக்கு ஒரு பாதிப்பை கொடுக்கும். அது மட்டும் தானா? அஞ்சாம் இடங்கிறது நம்மளுடைய புத்தர ஸ்தானமா, அந்த குரு அங்க இருந்து நம்மளுக்கு சந்தியில இருந்து அவர் நின்ற நட்சத்திராதிபதியெல்லாம் நம்மளுக்கு மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டுல எல்லாம் பகை நீசம் அஸ்தங்கம் அடைஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவருடைய குழந்தை வந்து பாத்தீங்களா எப்படி அது அஞ்சாம் பாவம், அந்த குழந்தைக்கு வந்து ஒரு அஞ்சோ ஏழோ திசா புத்தி எல்லாம் தொடர்பு வந்துச்சுன்னா ஒரு பெற்றோர்களுக்கு வந்து பாத்தீங்களா ஒரு அசிங்க அவமானத்தை கொடுத்துரும். அஞ்சு ஏழு எல்லாம் தொடர்பு வரப்ப மதம் மாதிரி கல்யாணம் பண்றது, ஒரு மாற்று திருமணம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பாதிப்பு அந்த குழந்தை கொடுத்துரும். அந்த குரு சார்ந்த பூர்வீகமே என்னன்னு தெரியாத எங்களுக்கு, குலதெய்வமே என்னன்னு தெரியாத வேற ஒரு குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. அப்ப அந்த அஞ்சாம் பாவம் சார்ந்த சந்தியில் உள்ள கிரகம் அந்த ஒரு பாதிப்பை கொடுக்கும். அடுத்தது கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதியா சனி பகவான் வருவாரு. அந்த சனி பகவான் அங்க இருந்தாலும் சரி, ஜீரோ டிகிரி டு ஒரு டிகிரியில இருந்தாலும் சரி, இருபத்தி ஒன்பது டிகிரி டு முப்பது டிகிரியில இருந்துச்சுன்னா சனி பகவானுக்கு நம்ம என்னென்ன காரகம் சொல்லுவோம்? தொழில், ஆயுள் காரகன், இடுப்புக்கு கீழே நம்மளுடைய செயல்பாடுகள், கழிவு மண்டலம், இது எல்லாமே சனி பகவான் தான் வருவாரு. சரிங்களா?
தொழில் சிறப்பா இருக்காதுங்க சார். தொழில் வந்து பாத்தீங்களா சிறப்பா இருக்காது. ஒரு வேலை தொழில் வச்சு நடத்துறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வேலை ஆட்கள் சரியா அமைய மாட்டாங்க. செய்யற தொழில வந்து பாத்தீங்களா ஒரு நஷ்டத்தை அது மாதிரி ஒரு லட்ச ரூபா போட்டாங்களா அதனுடைய முதல் எடுத்து எங்களால ரன் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு தொழில் வந்து பாத்தீங்களா ஒரு பின்தங்கிய நிலையிலேயே அவங்களுக்கு இருக்கும்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது துலாம் லக்னம். துலா லக்னத்துக்கும் சனி பகவானே வருவாரு. அந்த அமைப்பை அப்படியே எடுத்துக்கலாம். அங்கேயும் வந்து பாத்தீங்களா சனி பகவான் வந்து சந்தியில வந்துட்டாரு அப்படின்னா கண்டிப்பா ஒரு பாதிப்பை கொடுப்பார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரிஷ விருட்சக லக்னம். விருட்சக லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி குருவா வருவாரு. குரு அங்க சந்தியில இருக்காரா அப்படிங்கிறத நம்ம பாத்துக்கணும். பார்த்து குரு சார்ந்து என்னென்ன பணம், பொருளாதாரம், பெரும்பணம் எல்லாமே நம்ம குரு தானே சொல்லுவோம். அதை சார்ந்து கண்டிப்பா அந்த ஜாதகருக்கு ஒரு பாதிப்பு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து தனுஷு லக்னம். தனுஷு லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி செவ்வாயா வருவாரு. அவர் சந்தியில மட்டும் இல்லாம இருந்தாரா நல்ல பலனை கொடுப்பாரு. ஏன்னா கேந்திராதிபதியா வருவாரு இல்லையா, திரிகோணாதிபதியா வருவாரு. அந்த சந்தியில இருந்துச்சுன்னா அந்த மண், மனை, உறவு முறை, ரத்த காரகம், உடல்ல ரத்தம், ரத்த சிவப்பணுக்கள், இதை சார்ந்து அந்த ஜாதகருக்கு ஒரு பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது நம்மளுக்கு மகர லக்னம். மகர லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் அந்த இடத்துல சந்தியில இருந்துச்சுன்னா ஒரு பாதிப்பு கொடுப்பாரு. திருமணம் சார்ந்தோ அல்லது உறவு முறையும் நம்ம எடுத்துக்கலாம், மனைவி எடுத்துக்கலாம், அத்தை எடுத்துக்கலாம். இந்த உறவு காரகம் சார்ந்து அந்த ஜாதகருக்கு பாதிப்பு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி புதன். புதன்னா நம்மளுக்கு வந்து பாத்தீங்களா காலி நிலம், கிரயம், அந்த ஒப்பந்தம் போடுறது, மோதிரம் போட்டு நம்ம இந்த பொண்ணை நாங்க திருமணம் செஞ்சுக்கிறோம் அப்படின்னு அந்த ஒப்பந்தம் பண்றது எல்லாமே நம்மளுக்கு புதன். இதுதான் நம்மளுக்கு கை விரல்கள் எல்லாமே நம்மளுக்கு புதன் தான் வருவாரு. எழுத்து எழுதுறது, பேசுற குரல் வளம், இது எல்லாம் சார்ந்து சந்தியில அந்த டிகிரியில இருந்துச்சுன்னா அந்த ஜாதகருக்கு ஒரு பாதிப்பு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது மீன லக்னம். மீன லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதியா சந்திரன் வருவாரு. மீன லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதியா சந்திரன் வருவாரு. அந்த சந்திரன் வந்து பாத்தீங்களா நம்மளுக்கு வந்து பாத்தீங்களா என்ன டிகிரியில இருக்காருன்னு பாத்துக்கோங்க. ஒரு டிகிரியில இருக்காரா, இருபத்தி ஒன்பது டிகிரியில இருக்காரா, மனம் சார்ந்து அந்த ஜாதகருக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். ஒரு தெளிவான முடிவை அந்த ஜாதகரால் எடுக்க எடுக்கவே முடியாது. யாரோட ஹெல்ப்பு, யாரோடைய துணை கொண்டுதான் இது நம்ம செஞ்சா சரியா இருக்குமா, இதை செய்யலாமா அப்படின்னு முழு மனதோட அவர் செய்யவே மாட்டாரு. உடல்ல நீர் சார்ந்து ஒரு பாதிப்பு, மன தெளிவு இல்லாம அதுக்கு ஆறு எட்டுல ராகு கேதெல்லாம் இருந்துச்சுன்னா மனநல பாதிப்பு வந்துடும். அதுக்கு சந்திரனுக்கு ஆறு எட்டுல ராகு கேது இருந்து இன்ற நட்சத்திரம் எல்லாம் ஆறு எட்டு பன்னிரெண்டுல நம்மளுக்கு பகை தொடர்பு வந்துச்சுன்னா மனநிலை பாதிக்கப்பட்ட ஜாதகத்தெல்லாம் நீங்க எடுத்து பாருங்க. இப்படியெல்லாம் இந்த இப்படிதான் இருக்கும். நம்ம சொன்ன மாதிரிதான் கிரகம் வந்து சந்திரனுக்கு ஆறு எட்டுல இருக்கும். இல்ல சந்திரன் என்ற நட்சத்திராதிபதி வீக்கா இருக்கும். ஆறு எட்டு பன்னிரெண்டுல பகை நீசம் அப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மன தெளிவு இருக்காது. அடுத்தது நம்ம மேஷ லக்னத்துக்கு சொல்லிட்டோமா? மேஷ லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி புதன் சொல்லிட்டோமா? மேஷ லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி நம்மளுக்கு சிம்மமா வருவாரு. சிம்ம விட்டு நம்ம சொன்ன மாதிரி இப்படி ஒரு டிகிரியில இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த காரகம் வந்து பாத்தீங்களா அரசாங்கமோ அரசியலோ எலும்பு சார்ந்து ஏதாவது ஒரு உடல் பாதிப்பு அந்த ஜாதகருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே சார் நம்மளுக்கு சந்தியில இருக்கிற கிரகம் வந்து லக்ன புள்ளி பாருங்க.
லக்ன புள்ளி யாருக்கால இருக்காரு? செவ்வாய்க்கால இருக்காரு. செவ்வாய் சந்திக்கு வந்துருச்சா? இதுவே ஒரு மைனஸ் தானே. லக்னாதிபதி சுக்கிரன் இருக்காரு இல்லைங்க சார். லக்னாதிபதி சுக்கிரன் யாருக்கால இருக்காரு? கேதுக்கால இருக்காரு. அந்த சுக்கிரன் ஒரு டிகிரியில தான் இருக்காரு. அந்த சுக்கிரனை வந்து பாத்தீங்களா ஒரு டிகிரியில இருக்காரு. அந்த சுக்கிரன்ன்றது கேதுக்கால், கேது லக்னத்திலே நீசம். அப்ப லக்னம் பலவீனப்பட்டுடுச்சு, லக்னாதிபதி பலன் பலவீனப்பட்டுடுச்சு, சந்திரன் சந்திரனும் பலவீனப்பட்டுருச்சு. லக்னம் ஒரு ஜாதகத்துல எந்த வயதா இருந்தாலும் சரி, பிறந்த பிறந்த குழந்தை ஜாதகமே நம்ம கிட்ட வந்தாலும் சரி, முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது லக்னம் நின்ற நட்சத்திராதிபதி நல்லா இருக்கா, லக்னாதிபதி நின்ற நட்சத்திராதிபதி நல்லா இருக்கா, ராசி அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி நல்லா இருக்கா. இது மூணுமே தெளிவா இருந்தாவே நீங்க எந்த வயதோட்டமா இருந்தாலும் சரி, இந்த குழந்தை ஜாதகம்பா இதெல்லாம் எல்லாமே அரண்மனை ராசியில கிரகம் தொட்டிருக்குது. இந்த குழந்தை வந்து பாத்தீங்களா கெசட் ஆபீஸா சைன் பண்ணும், அரசு உத்தியோகத்துக்கு போகும் அப்படின்னு நம்ம தெளிவா சொல்லலாம். இது நம்ம சொன்ன மாதிரி லக்னம் நின்ற நட்சத்திராதிபதி பலவீனப்பட்டு, லக்னாதிபதி நின்ற நட்சத்திராதிபதி பலவீனப்பட்டு, ஆஹ் ராசி அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி எல்லாம் பலவீனப்பட்டு, பலவீனப்பட்டுனா எப்படி மூணு ஆறு எட்டு பனிரெண்டில் பகை நீசம் அஸ்தங்கம் பெற்று, அல்லது இப்படி சந்தியில் பெற்று, அல்லது ராகு கேதுவுடன் ஒரு டிகிரியில இருந்துச்சுனாலும் அந்த கிரகம் வேலை செய்யாதுங்க சார். ராகு கேதுவுடன் ஒரு டிகிரியில இருந்தாலும் அந்த கிரகம் வேலையே செய்யாது. இப்படி பலவீனப்பட்டுச்சுன்னா நீங்க எந்த பொருளை கொடுத்தாலும் அதை உபயோகப்படுத்த மாட்டார். அந்த பொருளுடைய அருமை அவருக்கு தெரியவே தெரியாது. சரிங்களா? அதுக்குதான் நம்ம சொல்லுவோம் சுகர் நாடியில லக்னம் பலமா இருக்குதான்னு பாருங்க, லக்ன புள்ளி பலமா இருக்கான்னு பாருங்க, லக்னாதிபதி அவ்வளவு ஒரு பலத்தை கொடுப்பாரு. சரி, இப்ப இருக்கு இவருக்கு ரெண்டு ஏழு பதினொன்னு எல்லாமே பலவீனப்பட்டுடுச்சு. ஆனா திருமணம் நடந்திருக்குது, திருமணம் நடந்திருக்குது. எப்ப? இப்ப ஒரு மூணு மாசத்துக்கு முன்னால்தான் திருமணம் ஆணுச்சு. லக்னத்துக்கு ஏழாம் பாவத்துல என்ன கிரகம் இருக்கு? ராகு இருக்காரு. நாங்க ஜோசியம் படிக்கிறப்ப எங்க ஆசிரியர் சொல்லுவாரு, கோமதி ஒரு ஜாதகம் வருது அப்படின்னா பலவீனப்பட்ட கிரகம் இப்ப கூட இருக்கட்டும், ஒரு உச்சம் பெற்ற கிரகம் அந்த லக்னத்தை பாக்குதா, அந்த லக்னாதிபதியை பாக்குதா, ராசி அதிபதியை பாக்குதா அப்படிங்கிறத கொஞ்சம் பொறுமையா பாருங்க அப்படின்னு சொல்லுவாரு. அண்ணன் நாங்கெல்லாம் ஒரு செட்டு தான். அந்த லக்னத்துக்கு அது ஒளிங்க சார். அந்த கிரகம் பகை நீசம் அஸ்தங்க சந்தியிலே இருந்தால் கூட லக்னத்துக்கு ஏழாம் பாவத்தில் உள்ள கிரகம் ஏழாம் பாவத்தை இயக்கும். லக்னத்துக்கு ஏழாம் பாவத்துல ராகு இருக்காரா? அவர் சனி பகவான் காலில் இருக்காருல்ல, சனி பகவான் பத்துல இருக்காராங்கன்னா சனி பகவான் செவ்வாய் காலில் இருக்காரு. சனி பகவான் வந்து அந்த வீட்டுல மூல திரிகோண வீடு இல்லையா, பத்தாம் பாவத்துல இருக்காரு. சரியா? அப்ப இவரு இவருக்கு வயசு முப்பத்தி மூணுங்களாங்க சார், அந்த பொண்ணுக்கு முப்பத்தி ஆறு வயசு. அந்த ராகு வந்து சனி பகவான் கால். சனி பகவானுங்கிறது மூத்தம், மூத்தது, இவருக்கான மூத்தது. அது மாதிரிதான் திருமணம் அமையும். கிட்டத்தட்ட பதிமூணு வருஷமா அவருக்கு பொண்ணு பார்த்துட்டு இருந்தாருங்க சார். பொண்ணு பார்த்துட்டு இருந்தாங்க. இப்படி பொண்ணு வேணும், அப்படி பொண்ணு வேணும், இப்படி இருந்தாதான் பொண்ணு பண்ணுவேன், இப்படி படிச்சிருந்தாதான் பொண்ணு பண்ணுவேன்னு இருந்தாரு. இப்ப இந்த பொண்ணை கொடுத்தா போதும், அவங்க பொண்ணு கொடுத்தா போதும்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அப்ப லக்னத்துல இருக்கிற லக்னத்துக்கு ஏழாம் பாவத்துல உள்ள கிரகம் அந்த அழகான அந்த பலனை கொடுக்கும். லக்னத்துக்கு ஏழாம் பாவத்துல ராகு இருக்காரு. ராகு நின்றது சனி பகவான் கால இருக்காரு. சனி பகவான் பத்துல தன்னுடைய மூலத்திரிகோண வீட்டுல இருக்கிறதுனால ஒரு பலனை இல்லவே இல்லைங்கிறதுக்கு இதாவது கிடைச்சா பரவாயில்லப்பா அப்படின்னு ஒரு பொண்ணை கொடுக்கறதே பெரிய விஷயம் தானங்கண்ணா. அப்படி உம் அப்ப வந்து பாத்தீங்களா இப்ப ராகு திசையில சுக்கிரன் புத்தியெல்லாம் அந்த ஜாதகம் வந்து பாத்தீங்களா தீர்மானம் முடிஞ்சுச்சு. எப்பவுமேங்க சார் நம்மளுக்கு லக்னத்துல இருக்கிற கிரகம், லக்னத்துக்கு ஏழாம் பாவத்துல இருக்கிற கிரகம் வந்து நம்மளுக்கு திருமணத்தை செய்யும். நல்லா இருக்குதான்னு பார்க்கணும். நல்லா இருந்தா மட்டும்தான் திருமணத்தை செஞ்சு வைக்கும். எப்பவுமே ரெண்டு ஏழு பதினோராம் அதிபதி அதில் உள்ள கிரகம் இது இங்க எல்லாமே கேந்திர திரிகோணத்துல இருக்காங்களா? கேந்திர திரிகோணத்துல இருக்கிறதே சிறப்புங்க சார். கேந்திர திரிகோணத்துல இருந்து ஆட்சி உச்ச நட்பு பெற்றுச்சுன்னா இளமையில் திருமணம். ஒரு பொண்ணா இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வயசுல திருமணம் முடிஞ்சிடும். ஒரு ஆணா இருபத்தி எட்டு இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது வயசுலலாம் குழந்தை திருமணம் முடிஞ்சு குழந்தையே இருக்கு இல்லையா? அப்ப எங்களுக்கு என்ன கிரகம் அங்க பலமா இருக்குன்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணோமா, ரெண்டு ஏழு பதினொன்னுல உள்ள கிரகம் பலமா இருக்குது. ரெண்டு ஏழு பதினோராம் பாவ பாவாதிபதி கேந்திர திரிகோணத்துல இருக்காங்க. இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா இளமையில நம்ம பருவத்துல பயிர் செஞ்சிடலாம். வயசெல்லாம் இல்ல, பதினெட்டு பத்தொன்பது வயசுல கூட அந்த பிள்ளைங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு கிரகம் நல்லா இருந்தா தானே காதல் திருமணமா இருந்தாலும் பண்ண முடியும் இல்லையா? அப்ப ரெண்டு ஏழு பதினோராம் பாவம் திருமணத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாவமா நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரிங்க சார், ஒரு பாவ கிரகத்துக்கு ஒரு பாவ கிரகம் ஆறேட்டா இருக்கக்கூடாது. ஒரு பாவகிரகத்துக்கு ஒரு பாவகிரகம் ஆறேட்டா இருக்கக்கூடாது. ஏன் இவ்வளவு நாள் ஒரு பதிமூணு வருஷமா பொண்ணு பாக்குறாங்கன்னா பெரிய விஷயம் இல்லையா? ஒவ்வொருத்தர் சொல்றாங்க இருபது வருஷமா இருபத்தஞ்சு வருஷமா கூட பொண்ணு பாக்குறேன்னு சொல்றாங்க. அந்த சனி பகவானுக்கு ஆறு எட்டுல செவ்வாய் இருக்காரு. அந்த சனி பகவானுக்கு ஆறு எட்டுல செவ்வாய் இருக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்களா ஒரு நல்ல பலனை கொடுக்காது. ஒரு பாவ கிரகத்துக்கு ஒரு பாவ கிரகம் ஆறு எட்டா வரக்கூடாது. வந்துச்சுன்னா அதை சார்ந்து தடை தாமதம். சனி பகவானுங்கிறது ரொம்ப ஸ்லோவா போறக்கூடிய கிரகம் இல்லையா? மந்தன், ரொம்ப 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 மெதுவா போறவரு. செவ்வாங்கிறவரு வீரியம், தைரியம், ஃபாஸ்ட், பராக்கிரமம், எதையும் சுறுசுறுப்பா செய்யக்கூடியவர். இவங்க ரெண்டு பேத்துக்கு ஒத்து போகுமா? போகாது. அப்ப இவங்க ரெண்டு பேருமே ஆறு எட்டா இருந்துச்சுனாலும் அவர் நின்ற நட்சத்திர அதிபதியெல்லாம் பகை நீசம் அஸ்தங்கம் அடைஞ்சாலும் அதை சார்ந்து ஜாதகருக்கு ஒரு பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். சுகர் நடைமுறையில் எனக்கு பேச வாய்ப்பளித்த சங்க தலைவர் ஐயா அவர்களுக்கும் பொறுமையா கேட்டுட்டு இருந்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.
சேலம் ஜோதிட ஆராய்ச்சியாளர் நலசங்கம் நடத்தும் பதினாலாவது ஜோதிட கருத்தரங்கில் நமது தங்கை அவர்கள் ஜோதிட நாடி ஜோதிட முறையில் லக்ன சந்தி என்ற ஒரு அமைப்பில் இருந்தால், கிரகங்கள் இருந்தால் என்ன பலன் கொடுக்கும் அப்படின்றத மிக சிறப்பாக தன்னுடைய பலனை கருத்தை முன்னிறுத்தியிருக்கிறார். அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாகவும் இந்த பொன்னாடையை போர்த்தி கௌரவிக்கிறோம். சங்கத்தின் சார்பாக கௌரவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.